நமது ஞானகுரு அவர்கள் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரிடம் பெற்ற அனுபவங்கள் எண்ணில் அடங்காது. ஆக அவர் உணர்த்திய அனைத்தையுமே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் குரு இதிலே அந்த ஞானிகளை பற்றிய முழு உண்மைகளை நீங்கள் கேட்டு அந்த வழியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வருடக்கணக்கில் அமர்ந்திருக்க வேண்டும். உங்களுக்கு பொறுமையும் பத்தாது, உணவு உட்கொள்ளாமல் இருக்க முடியாது, அன்றாட வாழ்க்கையில் மற்ற நிலைகளை செய்யாமல் இருக்க முடியாது. அப்படியே இதை கொடுத்தாலும் இதை ஜீரணிக்கவும் முடியாது. ஆகையினால் எப்படியும் அந்த முழுமையான நிலைகளை உங்களுக்குள் சுருக்கமாக சுருங்கச் சொல்லி அதையெல்லாம் பதிவு செய்கின்றேன். அந்த மகரிஷியுடைய நினைவுகள் உங்களுக்குள் வர வேண்டும் என்பதற்கே இதை தெளிவாக்குகின்றேன். மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் எமக்குள் விண்ணினுடைய ஆற்றலை அவர் எப்படி கண்டுணர்ந்தாரோ அதை பெற வேண்டும் என்பதற்கு எனக்குள் எவ்வாறு பதிவு செய்தாரோ அதே போல்தான் உங்களிடமும் பதிவு செய்கின்றேன். இந்த பதிவை நீங்கள் மீண்டும் மீண்டும் எண்ணி எடுத்து வளர்த்து வந்தால் மனிதன் என்ற நிலையில் முழுமை அடையலாம். உயிரோடு ஒன்றிய ஒளியின் சரீரம் அதன் வழி நீங்கள் பெற முடியும். ஆக நீங்கள் கல்வி இதையெல்லாம் கற்கவில்லை, அறிவு இல்லை என்றெல்லாம் எண்ண வேண்டியதில்லை. அதே சமயத்தில் நாம் சொல்வதையெல்லாம் எப்பொழுது பெறப்போகிறோம் என்ற அந்த இயக்க நிலையும் வேண்டாம். சாமி சொல்வதை பெற முடியும் என்ற இயக்கத்தின் நிலைகள் வரும்பொழுது நீங்கள் ஒவ்வொருவருமே இதை காண முடியும். ஆகவேதான் இதையெல்லாம் உங்களுக்குள் மீண்டும் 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 சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். அந்த பௌர்ணமியை போன்று பூரணமான நிலையில் நாம் பிரகாசிக்க முடியும். இருள் சூழ்ந்த சந்திரன் ஒளி கொண்டு பௌர்ணமியாக ஒளியின் சுடராக ஒளி வீசுவது போல் இந்த உயிர் தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை புழுவிலிருந்து பல கோடி சரீரங்களில் பரிணாம வளர்ச்சி பெற்று மனிதனாக வளர்ச்சி பெற்று வரும்பொழுது உலகை அகண்ட நிலைகளையும் அறியக்கூடிய அந்த தகுதி பெற்ற பூர்ண பௌர்ணமியாக ஒளியின் உடலாக பூர்ண நிலையை ஒவ்வொருவருமே பெற முடியும். இருளை மாய்த்து உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக என்றும் ஒளியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆறாவது நிலை ஏழாவது நிலை பெற்று இன்று சப்த ரிஷிகள் சப்த ரிஷி மண்டலங்களாக இன்றும் வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். அந்த சப்த ரிஷி மண்டலங்களின் பேரருள் பேரொளியை நாம் வலுக்கொண்டு எடுத்து உடலை விட்டு பிரிந்து சென்ற நமது குலங்களின் தெய்வங்களான முன்னோர்கள் மூதாதையர்கள் உயிரான்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்து விண் செலுத்த வேண்டும். அவர்கள் எப்படி இந்த உடல் பெறும் உணர்வுகளை கருக்கினார்களோ அதை போன்று இந்த உடல் பெறும் உணர்வை மாய்த்துவிட்டு அவர்களையெல்லாம் ஒளியின் சரீரம் அடையச் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நம்முடைய குலதெய்வங்கள் முன்னோர்கள் மூதாதையர்கள் அனைவருமே சப்த ரிஷிகள் தான்.
உயிருடன் ஒன்றை செய்து ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு செயல்படுத்தும் நிலைகளில் முதலிலே அவர்களை நாம் அங்கே சப்த ரிஷிகளாக ஆக்கினோம். ஒளி சரீரம் பெறச் செய்தோம் என்றால் அவர்களை தொடர்ந்து நாமும் அதே போல் அந்த இடத்திலே நிலை கொள்ள முடியும். நாமும் ஒளி சரீரம் பெற முடியும். ஆக ஆறாவது நிலையிலிருந்து ஏழாவது நிலையாக ஒளியாக பெற்றதுதான் சப்த ரிஷி. அந்த நிலையை ஒவ்வொருவரும் பெற வேண்டும். அதுவும் குறிப்பாக இன்றைய சூழ்நிலையில் நாம் சொல்லக்கூடிய உபதேச கருத்துக்களை பதிவு செய்து மீண்டும் நினைவு கொண்டு வந்து அதை வளர்க்க வேண்டும், அதன் வழி செயல்படுத்த வேண்டும் என்று இதுபோன்று முன்னோர்களை எண் செலுத்தினால் நிச்சயம் உங்களாலும் அழியா ஒளி சரீரம் பெற முடியும். ஆக எனக்கு குருநாதர் எப்படி இந்த விண் செல்லும் ஆற்றலை, விண் செலுத்தும் ஆற்றலை உபதேசித்து அந்த தகுதியை ஏற்படுத்தி அதை செயல்படுத்தும்படி எனக்குள் அதை பெற செய்தாரோ அதே வழியில் தான் உங்களுக்கும் கொடுக்கின்றேன். நீங்கள் நிச்சயம் ஒளி சரீரம் பெற முடியும், பெறுவீர்கள் என்று அருள் வாக்காக குரு நமக்கு இதிலே அருள் வாக்காக மெய்ஞான வாக்காக கொடுக்கின்றார்கள்.